தமிழக அரசின் நிர்வாக திறமையின்மையே மருத்துவர் மீதான தாக்குதலுக்கு காரணம் என தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஹெச் ராஜா தெரிவித்துள்ளார். கிண்டி கலைஞர் நூற்றாண்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் மருத்துவர் பாலாஜியை நேரில் சந்தித்து நலம் விசாரித்த பின் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ஹெச் ராஜா, திராவிட இயக்கங்கள் ஆட்சிக்கு வந்த பின் சமூக ஒழுக்கம் கெட்டுவிட்டது. 3 ஆண்டு கால தமிழகத்தில் போதை பழக்கம் அதிகரித்துள்ளது என்றார். கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்டது போன்ற நிலை தமிழகத்திலும் அரங்கேறி வருகிறது. அரசு பாரபட்சம் காட்டாமல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், தாக்குதலுக்கு உள்ளான மருத்துவர் முறையாக சிகிச்சை வழங்கவில்லை என்பது போன்ற கதைகளை உருவாக்க முனைவது கண்டிக்கத்தக்கது என்றும் தெரிவித்தார். மருத்துவர் பாலாஜி விரைவில் குணம் பெற எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்பதாகவும், திமுக அரசு செயல்படாமல் உள்ளதால் தான் மருத்துவர்கள் மீதான சம்பவங்களை நடைபெறுகிறது என்றும் அவர் அப்பொழுது கூறினார்.
ஆகவே இந்த அளவுக்கு கொடூரமாக ஒரு மருத்துவர், உயிர் காக்கும் மருத்துவருக்கே அரசு மருத்துவமனையில் அவர் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை என்கின்ற சூழ்நிலைதான் இன்றைக்கு தமிழக அரசாங்கம் செயல்படும் லட்சணம். நான் கூட நினச்சேன், ஒரு துணை முதல்வரை போட்டிருக்காங்க, அட்மினிஸ்ட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆகும்னு. அது ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. Is only deadwood. நிர்வாகம் மேலும் சீர்கெட்டு தான் போய் கொண்டு இருக்கு அப்படிங்கிறது இதில் தெரியுது. மருத்துவர்களுக்கு தகுந்த பாதுகாப்பு எல்லா அரசு மருத்துவமனைகளிலும் தரப்பட வேண்டும். அதாவது ஸ்டாலின் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து அது பரோட்டா கடைன்னாலும் திமுக காரன் போய் பரோட்டா திம்பான், காசு கொடுக்க மாட்டான், கேட்டால் அடிப்பான். அதே மாதிரியாக மகளிர் அழகு நிலையத்துக்கு போனாலும் அங்கேயும் இதான் வேலை திமுக காரனுக்கு. ஆகவே இந்த அரசாங்கம் அதோட சைக்கு பொதுமக்களுக்கு விரோதமாக இருக்கிறது. இப்போ எங்கே வந்திருக்கு? உயிர் காக்கும் மருத்துவர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தான சூழ்நிலை தமிழகத்தில் இருக்குது. இந்த ஊடகங்களின் மூலமாக ஏதோ அவர்களுடைய ட்ரீட்மெண்ட்டு சரியில்லைன்னெல்லாம் புது நேரேட்டிவ் செட் பண்ண திராவிட முன்னேற்றக் கழகம் இன்ஸ்பயர்டு மீடியா முயற்சி செய்யுது. அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.